ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ?
எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ?
எங்களுக்கு விரோதமாக வந்த
எங்களுக்கு விரோதமாக வந்த
இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக
இந்த ஏராளமான கூட்டத்திற்கு விரோதமாக
நிற்க எங்களுக்கு பெலன் இல்லை.
நிற்க எங்களுக்கு பலன் இல்லை.
நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை.
நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை.
ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான்.
ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லி சொல்கிறான். நல்ல கவனிங்க, எனக்கு அருமையான தேவஜனமே, எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. ஆனால் அவனுடைய கண்கள் யாரை நோக்கி இருந்துச்சான்? சங்கீதம் முப்பத்தி நான்கு ஐந்துல சொல்லப்பட்டிருக்கிறபடி கர்த்தரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசமடையும் என்கிற வார்த்தையை உள்வாங்கின ராஜாவாக அவன் இருந்திருக்க கூடும். ஆகவே அவனுடைய கண்கள் தேவனை நோக்கி இருக்கிறது. எனக்கு அருமையான தேவ ஜனமே, மன்னனுடைய கண்கள் தேவனையே நோக்கி இருக்கிறது. எல்லா ஜனங்களும் ரொட்டை உடுத்தி கொண்டு தேவ சமூகத்தில் இருக்கிறாங்க, உபவாசத்தோடு இருக்கிறாங்க. ஆண்டவரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இவர்கள் மீது நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு ஒரு பதில் கிடைக்காதா? ஒரு அற்புதம் நடக்காதா? எதிர்பார்ப்போடு தேவ சமூகத்தில் காத்திருக்கிறாங்க. அன்பின் ஆண்டவராகிய கர்த்தர் அவர்களோடு கூட பேச ஆரம்பிக்கிறார். வாசிக்க கேட்போம். ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலிருந்து ஒன்றன் பின் ஒன்றாக வாசிக்க கேட்போம்.
அவர்கள் அதிகாலமே எழுந்திருந்து
அவர்கள் அதிகாலமே எழுந்திருந்து
தெக்கோவாவின் வனாந்திரத்திற்கு போக
தெக்கோவாவின் வனாந்தரத்திற்கு போக புறப்பட்டார்கள்.
புறப்பட்டார்கள். புறப்படுகையில் யோசபாத் நின்று, யூதாவே, எருசலேமின் குடிகளே, கேளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள்,
புறப்படுகையில் யோசபாத் நின்று, யூதாவே, எருசலேமின் குடிகளே கேளுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள்.
அப்பொழுது நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள்,
அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள் என்று சொல்லுகிறான்.
அப்பொழுது சித்தி பெறுவீர்கள் என்றான்.
அடுத்த வசனம்.
பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி
பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி
பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும்
பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும்
ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்னாக நடந்து போய்,
ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பதாக நடந்து போய், கர்த்தரை துதியுங்கள்,
கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான்.
அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். போதும். ஹல்லேலூயா. நல்ல கவனிங்க, மக்களை பலப்படுத்துறான். பயப்படாதீங்க, கர்த்தரை நம்புங்க, தீர்க்கதரிசிகளை நம்புங்க, சித்தி பெறுவீர்கள், கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார் என்று சொல்லி மக்களை திடப்படுத்துகிறான். தேவ சமூகத்தில் அவன் காத்திருந்தபடினால அன்பின் ஆண்டவராகிய கர்த்தர் அவனுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். என்ன ஆலோசனை? யுத்த களத்துல சண்டை போடுவதற்கு சண்டையில பயிற்சி பெற்றவர்கள், வாள் பிடிக்க தெரிந்தவர்கள், கத்தி பிடிக்க தெரிந்தவர்கள், வில்வித்தையில சிறந்தவர்கள், குதிரையில ஏறி அமர்ந்து யுத்தத்தை செய்கிறவர்கள், அவங்க தான் முன்னாடி போகணும் இல்லையா? ஆனா சற்று மாறுதலாக படைகளை பின்பதாக கொண்டு வரும்படியாக சொல்லுகிறான். படைகளை பின்பதாக கொண்டு வர சொல்லி துதிக்கிற தேவ பிள்ளைகளை முன்பதாக நிறுத்துகிறான். ஹல்லேலூயா. நல்ல சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. துதிக்கிற ஜனங்களை முன்பதாக நிறுத்துகிறான். ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பதாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள் என்று சொல்லி ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி முன்பதாக நிறுத்துகிறான். யுத்தம் பண்ணுகிறவர்களெல்லாம் பின்னாடி கொண்டு வந்துட்டு துதிக்கிறவர்களை முன்பதாக நிறுத்து. நல்ல கவனிங்க, இதுல ரெண்டு காரியம் இருக்குது. ஒன்று, உங்களுடைய என்னுடைய நம்முடைய சுய பலத்தை நம்பி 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 நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருப்போமே, ஆனா தேவன் நமக்கு யுத்தம் பண்ண முடியாது. ஹல்லேலூயா. நல்ல சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. நம்முடைய சுயத்தை உடைத்து நீங்களும் நானும் தேவ சமூகத்துல தனியாய் குடும்பமாய் சபையாய் கூடி வந்து கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி அவரை உயர்த்த அழைக்கப்படுகிறோம். ஹல்லேலூயா. வாசிக்க கேட்போம். இருபத்தி இரண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது,
அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது யூதாவுக்கு விரோதமாய்
யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும்
வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும்
மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை
ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரையும் கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள்.
கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள்.
Praise the Lord. Hallelujah. தேவன் திரட்சியை கட்டளையிடுகிறார், அற்புதங்களை செய்கிறார். உங்களுடைய என்னுடைய பாஷையில துண்டை காணும் துணியை காணணும் ஓடும்படியாக செய்கிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, உங்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற காரியங்களை கண்டு பயந்து கொண்டு இருக்கிறீங்களோ, ஒன்றை மாத்திரம் செய்யுங்க, தேவனை துதிங்க, ஏசப்பாவை உயர்த்துங்க. ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லி சொல்லுங்க. ஏசப்பா நீர் நல்லவராக இருக்கிறீரே, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே, உம்முடைய கிருபை என்றும் என்னுடைய வாழ்க்கையில இருக்கிறதேன்னு சொல்லி அவருடைய கிருபையை எண்ணி பார்த்து அவரை உயர்த்துங்க. கர்த்தர் தருகிற விடுதலையை நீங்க சொந்தமாக்கி கொள்ள முடியும்.